விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவதற்காக நமது ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் இன்சூரன்ஸ் சார்பாக பல விழிப்புணர்வு தகவலை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா sir, comprehensive insurance, nil depreciation insurance சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா மக்கள் மத்தியில என்ன பேச்சு வழக்குல இருக்கு அப்படின்னா third party full, bumper to bumper இப்படித்தான் இருக்கு. அப்ப இதுல இருக்கும் உள்ள வேறுபாடு என்ன சார்? அதை மட்டும் கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க சார்.
எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு கேள்வி. பொதுவாக மக்கள் மத்தியில வந்து third party insurance, full insurance, bumper to bumper insurance இந்த மாதிரி நடைமுறை தான் இருக்கு, மக்கள்கிட்ட தெரிகிற மாதிரி இருக்கு. ஆனா இன்சூரன்ஸ்ல வந்து நிறைய வகைகள் இருக்கு. அதுலதான் comprehensive insurance, nil depreciation insurance, அதுக்கப்புறம் third party insurance. Third party insurance அப்படின்றது வெறுமனே வந்து மூன்றாம் தர காப்பீடு தான். நீங்க மூன்றாம் நபர் காப்பீடு, மூன்றாம் நபர் காப்பீடுனா நீங்க வந்து ஒரு வாகனத்தையோ இல்ல ஒரு அடுத்தவங்களோட பொருளையோ அடுத்தவங்க மேல உயிரினத்தையோ நீங்க சேதாரப்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கான காப்பீடு தான் அந்த தேர்ட் பார்ட்டி பாலிசி அப்படிங்கிறது. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலங்கள்ல இருசக்கர வாகனங்களுக்குலாம் 5 வருஷம் கவர்மெண்டே கட்டாய தேர்ட் பார்ட்டி பாலிசி போட்டுறாங்க. ஏன்னா நம்ம வண்டிக்கு போடுறது நம்மளுடைய பொறுப்பு இல்லை, ஆனா எதிர்தரப்பினருக்கு வந்து கட்டாயமா நம்ம பாலிசி போடணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் 5 ஆண்டுகள் வந்து இருசக்கர வாகனங்களுக்கு வந்து தேர்ட் பார்ட்டி பாலிசி ஷோரூம்ல எடுக்கும் போதே கட்டாயமா போட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க.